இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 145:2 வாசிக்கின்ற பொழுது, நாடோறும் உம்மை ஸ்தோத்தரித்து எப்பொழுதும் என்றைக்கும் உமது நாமத்தை துதிப்பேன் என்று சங்கீதக்காரர் சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என் நாவு நாள் முழுவதும் உமது துதியை சொல்லிக்கொண்டே இருக்கும் என்பதை வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். ஆண்டவர் இஸ்ரவேலரை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வந்தது நிமித்தமாய் அவர்கள் எப்பொழுதும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டே இருந்தார்கள். ஏனென்றால் நாங்கள் போகிற தேசம் நல்ல தேசம் என்று சொல்லி கர்த்தரை பாடி மகிமைப்படுத்தி துதித்தார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். நாம் ஏன் கர்த்தரை துதிக்க வேண்டும், ஏன் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்றால், கர்த்தர் ஜீவனுள்ளவர், என் கன்மலையானவர் ஸ்தோத்தரிக்கப்படுவாராக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சதாகாலமும் ஜீவிக்கிறவர், அவர் என்றென்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறவர் என்பதை நினைத்து நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது, உதடுகளின் காளைகளை செலுத்த கடவோம் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்திலே கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே நான் வாழ்ந்திருந்தாலும் சரி, நான் தாழ்ந்து போனாலும் சரி, நான் எந்த சூழ்நிலையிலே வைக்கப்பட்டாலும் சரி, நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசித்து அறிய முடியும். அது மாத்திரமல்ல, என் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். ஆண்டவரை நாம் ஏன் துதிக்க வேண்டும் என்றால், அவர் அதிசயமானவர், அற்புதங்களை செய்கிறவர், அவர் மகிமையான காரியங்களை நம்மிலே வெளிப்படுத்துகிறவர் என்பதை அறிந்து நாம் ஆண்டவரை முழு இருதயத்தோடு கூட துதிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, நான் எங்கே ஆண்டவரை துதிக்க வேண்டும்?
தனிப்பட்ட வாழ்க்கையிலே, சபையின் நடுவிலே ஆண்டவரை பாட்டினால் துதித்து ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் ஒருவரே என்னை ரட்சித்தவர் என்று சொல்லி வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே ஆண்டவர் நம்மை எந்த சூழலிலே வைத்திருந்தாலும் நான் அங்கே இருந்து ஆண்டவருக்கு நன்றி பலிகளையும் துதி பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும். சபை நடுவிலே நாம் கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய கிருபை பெருகும் என்று வேதத்திலே எழுதப்பட்டு இருக்கிறது. எனவே கர்த்தரை ஆராதிக்கின்ற பரிசுத்த ஸ்தலத்திலே நம்முடைய சத்தத்தை உயர்த்தி நான் ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரித்து பாட வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான் என்ற அந்த வார்த்தையின்படி துதிக்க துதிக்க துதிக்க, ஸ்தோத்திரிக்க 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 தேவ பிரசன்னம் நம்மை பலப்படுத்துகிறது. நமக்கு எதிராய் எழும்பி வருகிற சத்துரு இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுகிறான். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை அதிசயமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.